ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு திருமங்கலம் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் ஆர் பி உதயகுமார் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம். ம்.
இப்ப சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறாரு.
ஆமா. ஆ, ஆமா.
திமுகவுல மணிமாறன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
வாக்குப்பதிவு விவரங்கள் என்று பார்த்தோம்னா அதிமுக கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
திமுக எண்ப எண்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினோராயிரம் வாக்குகள், அமமுக பதிமூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இங்கு திமுக அதிமுக கூட்டணி கூடுதலாக பதினாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: காங்கிரஸ் அறுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், தேமுதிக எழுபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாஜக இருபத்தி மூணாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள்.
ம். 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 ம்.
இங்க திருமங்கலம் தான் லீடு எடுத்திருக்காங்க.
ம். ஆமா.
அதிமுக தனியாவே தனியாவே லீடு எடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
இங்கு அதிமுக பாஜக இணைந்து பெற்ற வாக்குகள் பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதனால அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள்.
ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருமங்கலம் தொகுதியில் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். ம். ம்.